ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பழனிவேல் பேசுகிறேன். விஎஸ்எஸ் அசோசியேட் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் ஒன் ஆஃப் the டேரக்டருங்க. நம்ம இப்போ எங்கே எங்கே இருக்குனாக்கா காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துலேயே நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறோன்னா காஞ்சிபுரம்ன்றது பார்த்தீங்கன்னா கோயில் நகரம், டூரிஸ்ட் பிளேஸு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இண்டஸ்ட்ரியல் ஏரியா உள்ள ஏரியா. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மெகா டவுன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஏக்கரில் ஆன் ரோடு சைடு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க இங்கே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ஏக்கரும் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் வந்து ஒரு அஞ்சு ஃபேஸாக நம்ம பண்ணுறோம். ஸோ அஞ்சு ஃபேஸும் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி phase one, phase two, phase three இன்றைக்கி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லாவே போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் நம்ம லான்ச் பண்ணிடுவோம். இதோட எக்ஸ்டென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணி அதுவும் நல்லாவே புக்கிங் போயிட்டுருக்கு. அதுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுற்றிலும் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்கிறதுனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாகவே நல்லா புக்கிங் போயிட்டுருக்குங்க. சார் நம்ம சைட்டை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஆன் ரோடு சைட்டுங்க. அது ஆன் ரோடுனால பார்த்தீங்கன்னாக்கா சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா ஐம்பது ஏக்கர் காம்பவுண்டல் போட்டிருக்கோம், ரெண்டு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கோம், இன்னர் அவுட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்தில் எல்லாமே வீடுங்க இருக்குது. நம்ம சைட்டுக்கிட்ட பஸ்ஸு, சேர் ஆட்டோ எல்லாமே நின்று போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து பிஸியான ரோடு. ஸோ இங்கே கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கம்பெனி பஸ் எல்லாமே இந்த இது வழியாக தாங்க நம்ம வந்து கம்பெனி பஸ் எல்லாம் போவோம். நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் பார்ப்பாங்க, வந்து உடனே வீடு கட்டுற மாதிரி பார்ப்பாங்க, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்ப்பாங்க. இங்கே வந்து உடனே வீடு கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஒரு மூணு விஷயம் பார்ப்பாங்க. என்னன்னா பஸ் வசதி இருக்கான்னு பார்ப்பாங்க. ஸோ அது நம்ம சைடுகிட்டே இருக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் இருக்கான்னு பார்ப்பாங்க. மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பைக் எடுத்தோம்னாக்கா காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாப் வந்து ரீச் பண்ணுறதுக்கு ஒரு டென் மினிட்ஸில் வந்து பஸ்ஸு பஸ் ஸ்டாப்பை போய் ரீச் பண்ணிடலாம். குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு எஜுகேஷன் பார்த்தாங்க நம்ம சைட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா பல்லவா ஃபார்மசி பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது. நியர்பை வந்து பார்த்தீங்கன்னாக்கா லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா Meenakshi medical or engineering college இருக்குது. ஸோ அதை தாண்டி நாங்கள் சித்ரா சித்ரா சிபிஎஸ்சி ஸ்கூலும் பக்கத்துலேயே இருக்குங்க. ஸோ நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் சார் கம்பெனி நம்ம சைட்டோட டெவலப்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் வந்து ஐம்பது ஏக்கரு. ஐம்பது ஏக்கருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி நம்ம வந்து காம்பவுண்ட் வால் போட்டிருக்கோம். ஆன் ரோடு சைட்டு, நம்ம சைட்டுக்கிட்டே பஸ் நின்று போகும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கோம். ரெண்டு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்ச் கொடுத்துருக்கோம். இன்னர் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆர்ச் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் வந்து அஞ்சு பெரிய பார்க் நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே நம்ம வந்து அவனி ட்ரீஸ் வந்து நம்ம வந்து வச்சு நம்ம டெவலப் பண்ணி கொடுக்குறோம். ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா என்ட்ரன்ஸ் ரோடே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபீட் ரோடு, கட் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா thirty three feet road, thirty feet road, twenty four feet road நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது இல்லை, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இது காமன் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா லைப்ரரி, போஸ்ட் ஆஃபீஸு, ஒரு ரேஷன் ஷாப்பு இது மாதிரி வைக்கிறதுக்கு பத்து இடத்துல நம்ம வந்து காமன் ஏரியா விட்டுருக்கோம். ஸோ நம்ம ரெண்டு இடத்துல வந்து நம்ம தண்ணி டேஸ்ட் பண்ணி பார்க்குறது போர் போட்டிருக்கோம். போர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிரவுண்ட் வாட்டர் ஒரு இருபது அடியில் உங்களுக்கு தண்ணி சுவையான தண்ணி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா மண் வந்து நல்லா செம்மண் பூமி. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காத சைட்டில். கிரவுண்ட் வாட்டருமே பார்த்தீங்கன்னா நல்லா சுவையாக இருக்குங்க இங்கே வந்து. சரி, வந்து தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போர் போட்டிருக்கோம். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சுவையான குடிநீர் அப்படியே எடுத்து குடிக்கலாம். ஆர்ஓ வாட்டர் கூட தேவையில்ல.
சூப்பராக இருக்கும். இருபது அடியில் உங்களுக்கு தண்ணி கிடைக்குங்க. இங்கே வந்து உடனே வீடு கட்டலாங்க சார். இப்போ நம்ம வந்து சார் மெயினாக ஏன் நம்ம காஞ்சிபுரத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் சார்? காஞ்சிபுரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அதிகமான ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்குங்க. காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சுற்றிலுமே இண்டஸ்ட்ரியல் ஏரியா. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரகடம், ஸ்ரீபெரும்புத்தூர், இருங்காட்டுக்கோட்டை இருக்குது. ஸோ நம்ம சைட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது கிலோமீட்டரில் மாங்கல் கூட்டோட சிப்காட் இருக்குங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு பதினஞ்சாயிரம் ஏக்கருங்க. பதினஞ்சாயிரம் ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷிஃப்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஒன்றரை லட்சம் பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆறாயிரம் ஏக்கர் வந்து இப்போ ரன்னிங்கில் இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் நகரம், டூரிஸ்ட் பிளேஸு, பட்டுக்கு வந்து ஃபேமஸ்ஸு. இன்றைக்கி காஞ்சிபுரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புண்ணிய பூமின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் வந்து இடம் வாங்கி போடுறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னை எப்படி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் டெவலப் பண்ணாச்சோ, எப்படின்னாக்கா சென்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து வெளியூர்லேருந்து அதர் ஸ்டேட்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேலைக்கு வந்துட்டு வேலை பார்த்துட்டு ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்க, அங்கே வந்து ஸ்டே பண்ணிவிடுவாங்க. அப்போ நியர் கொஞ்சம் காலங்கள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இடம் வாங்கி வீடு கட்டணும்னு நினச்சி தான் ஒவ்வொரு ஏரியா வந்து நீங்கள் டெவலப் பண்ணாச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லலாம், அம்பத்தூர் எஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டேட் வந்ததுனால தான் அம்பத்தூர் அந்த அந்த பெல்ட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து டெவலப் பண்ணாச்சு. கிண்டி எஸ்டேட் வந்ததுனால தான் கிண்டி அந்த பெல்ட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு டெவலப் பண்ணாச்சு. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா மெப்ஸ் வந்ததுனால தான் இன்றைக்கி குரோம்பேட்டை, தாம்பரம் அந்த ஏரியா ஃபுல்லாகவே உங்களுக்கு டெவலப் பண்ணாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு காஞ்சிபுரத்தை சுற்றிலும் இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்கனால மிகப்பெரிய அளவுல வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடையுங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடு வந்து பார்த்தீங்கன்னா உடனே வீடு கட்டுறதுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து வீடு கட்டலாம், பக்கத்துலேயே வீடுங்க இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அப்ரிசியேஷன் எதிர்பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ஏக்கர்ன்றது ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீட்டு மனை போட போகிறோம். ஒரு இருபது முப்பது பர்சன்டேஜ் வந்தால் கூட ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு வீட்டுக்கு மேலே வந்துருங்க. ஸோ வீடு வர்றப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏரியாவில் அந்த இடத்தோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அப்ரிசியேஷன் வந்து பெரிய அளவில் நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஸோ நம்ம சைட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தரப்பட்ட மக்களுமே நம்ம வந்து வாங்கக்கூடிய பட்ஜெட் தான் போட்டிருக்கோம். நியர்பை எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் இன்றைக்கி வித்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளது ஆன் ரோடு சைட்லேயுமே இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் நம்ம வந்து டெவலப் பண்ணதுனால நம்மளால பார்த்தீங்கன்னா டைரக்ட் கம்பெனின்றதுனால தின் மார்ஜின் வச்சு தான் நம்ம வந்து நம்ம பண்ணுறோம். சார் ஓவரால் ப்ராஃபிட் கிடைச்சா போதும் அப்படின்ற நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மோட்டிவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா தரப்பட்ட மக்களுமே வாங்கணும் அப்படின்ற பட்ஜெட்டில் தான் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். மினிமம் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் கூட நம்ம சைஸஸ் வேறு சைஸ் நம்ம வந்து வச்சிருக்கோம், நம்ம எடுத்துக்கலாம். ஸோ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தால் கூட நம்மளால் இங்கே வந்து வாங்க முடியுங்க. சார் நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டுங்க. அது வந்து மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸ் இருந்தாலே நம்ம வந்து இந்த பிளாட் வந்து நம்ம வா- வாங்க முடியும். இது எல்லாமே நம்ம பேங்க் லோன்ஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது கம்பெனியுடைய டைரக்ட் கான்டாக்ட் நம்பரு. இதில் மீடியேட்டர்ஸில் யாருமே கிடையாதுங்க. நீங்கள் ஃபர்தராக ஸ்க்ரீனில் வர நம்பர் நீங்கள் கால் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்தனா வீட்டில் கூட நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ஸ்டோர் ட்ரிப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பிக்கப் ட்ராப் வந்து பார்த்துட்டு சைட் வந்து நம்ம காமிக்கிறோம். கண்டிப்பாக அந்த சைட்டை பொறுத்தவரை உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா பக்கத்தில் எல்லாமே வீடுங்க இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பாருங்கள். வந்து பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் நாங்கள் வந்து பண்ணி தர்றோங்க. Okay, all the best, thank you.